ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம இது போல் விதவிதமான water fountain எல்லாமே நம்ம வந்து வீட்டில் வச்சுருப்போம். ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அந்த தண்ணியோட சத்தம் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். மெயின்லி இது வந்து வீட்டை அலங்கரிக்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு home decor பீஸாக நம்ம இது வந்து பயன்படுத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் அந்த மோட்டர் எல்லாமே வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு சின்ன டிப்பு தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணி இது போல் யூஸ் பண்ணுவோம். இந்த தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம கட்டாயம் அதை வந்து மாற்றணும். ஸோ மாற்றினா மட்டும்தான் உள்ளுக்குள்ளே அந்த ஸ்மெல்லாம் எதுவும் வராமல் இருக்கும். இன்னொன்று மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணுறது வந்து ஆரோ வாட்டராக யூஸ் பண்ணுங்கள். போர் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மோட்டர் உள்ளுக்குள்ளே வந்து அடைப்பு ஏற்பட்டுரும். ஸோ இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி water fountain மட்டும்தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எது எந்த மாடல் நம்ம யூஸ் பண்ணாலுமே இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ஒரு டிப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எதாச்சும் எனக்கு தோணுன ஒரு சின்ன ஐடியா தான். இப்போ இது வந்து நம்ம ஷாப்பில் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க ஆல்ரெடி. ஸோ அவங்களுமே கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே மோட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட அமைப்பு இது போல் தான் இருக்கும். நான் உள்ளே வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த மோட்டர் அட்டாச்சோடு இருக்கும். இந்த மோட்டர் வந்து எப்பயுமே தண்ணியில் முழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளே தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் கூட ஒருத்தர் வந்து கேட்டாங்க, அது கரெக்டாக அவங்க அட்டாச் பண்ண தெரியாதனால எங்களுக்கு தண்ணி வந்து மேலே வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து ஒரு டியூப் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுவும் ரெண்டும் ஜாயின் ஆகிருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தண்ணி மேலே ஃப்ளோ ஆகி வரும். இப்போ எல்லாமே அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அந்த பாட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம் வந்து தண்ணி வந்து எப்பயும் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கட்டாயம் மாற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வந்து அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ ஆல்ரெடி இதை இந்த மாதிரி water fountain யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் அந்த ஸ்மெல் வருது. ஸோ இது போல் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டால் அழகாக உங்களுக்கு மேலேருந்து தண்ணி வந்து ஃப்ளோ ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த என்ன டிப்பு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ த வெறும் தண்ணியை மட்டும் நம்ம ஊற்றி வைக்கும்போது அந்த ஸ்மெல் வரும்னு சொன்னீங்களா? ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வழக்கம் போல் நம்மளோட அந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து நல்ல வாசனை கொடுக்கக்கூடியது. ஸோ பெரும்பாலும் நம்ம இது வந்து ஹோம் என்ட்ரன்ஸில் தான் இது போல் அந்த ஃபவுண்டைன் வந்து வச்சுருப்போம். இல்லை நீங்கள் லிவிங் ஏரியாவில் அங்கெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த தண்ணியோடு சேர்த்து இந்த பச்சை கற்பூரம் இருக்குல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா பொடியாக்கிட்டு இதை வந்து அந்த பவுலுக்குள்ளே வந்து தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஃபவுண்டைன். இதில் வந்து நான் முக்கால் பாகத்துக்கு தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு ரெண்டு துண்டு போல் நீங்கள் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்துகிட்டு இதை நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பவுடராக போட்டுருங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் வராது. ஸோ அதனால் இது போல் நுணுக்கி எடுத்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பவுடர் ஆக்க முடியுமோ ஸோ அதை நல்லா நசுக்கி விட்டு பவுடர் ஆக்கிடுங்க. இதை இப்போ நம்ம இந்த ஃபவுண்டெயின்குள்ளே அந்த உள்ள தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்ரெடி நான் இதில் வந்து அந்த பச்சைக்கற்பூரம் வந்து கலந்து விட்டுருக்கேன். நல்ல ஒரு வாசனை இருக்கும். பட் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறதுக்காக திரும்ப கொஞ்சம் நுணுக்கி நான் அதை உள்ளே போடுறேன். ஸோ இது போல் நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதில் ரெண்டு விஷயம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுலில் அந்த தண்ணியோட ஸ்மெல் வந்து கெட்டு போகாமையும் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே வச்சுருந்தாலும் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது போல் நம்ம பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு இந்த ஃபவுண்டைன் நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து இந்த தண்ணி ஃப்ளோ ஆகும்போது காற்று அடிச்சினாலும் அந்த ஸ்மெல் அப்படியே நமக்கு அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இன்னொன்று இந்த பவுலும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே எதுவும் அந்த பேட் ஸ்மெல்லாம் எதுவும் வராமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாக இந்த ஒரு ஐடியாவை ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ எனக்கு சமீபமாக இப்போ எதாச்சியாக தோண ஐடியா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த இந்த ஃபவுண்டைன் பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டு உட்காந்துருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அந்த ஸ்மெல்லை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.